ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய ஒரு சில விஷயம். அதாவது இப்போ madhampatty rangaraj அப்படின்றவர், அதே மாதிரி joy crizildaa அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் நிறைய பேர் போட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக joy crizildaa வந்து இன்டர்வியூவும் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி பல பேர் பல விதமாக சொல்லியாச்சு. ஆனால் இது வந்து இப்போ தான் முதல்ல நடக்குதா, இதெல்லாம் முன்னாடி நடந்திருக்கா, புராண கதைகளில் ஏதாவது இந்த மாதிரி விஷயங்கள் சம்பவங்கள் நடந்திருக்கா அப்படின்னா நிறைய நடந்திருக்கு. அதாவது இப்போ வந்து ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது விட்டுட்டு போகிறது யார்? இதுக்கு முன்னாடி யாராவது அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா அப்படின்னா ஸ்ரீராமரே பண்ணியிருக்கார். அதாவது அந்த ராமாயண கதையில் ராவணன் கிட்ட இருந்து சீதாதேவியை மீட்டெடுத்து கூட்டிட்டு வர்றார். கூட்டிட்டு வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. சீக்கிரமாகவே சீதாதேவி வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க. ப்ரெக்னென்ட் ஆன உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஊர் மக்கள்லாம் ஒன்றா கூடி பேசுகிறாங்க. ரொம்ப ஊரில் வந்து பேச்சு வருது, சீதா வந்து கேரக்டர் சரியில்லாத பொண்ணு, ராவணன் கூட வந்து ரொம்ப நாள் இருந்தது, அதுக்கப்புறமேட்டு தான் ப்ரெக்னென்ட் ஆச்சு போல இருக்குது, இப்போ உடனே இங்கே வந்தவுடனே எப்படி ப்ரெக்னென்ட் ஆச்சு அப்படி இப்படின்னு ஊரில் பல பேர் பல விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி யூடியூப்பில் என்ன நடக்குது? யூடியூப்லேயும் அதே கதை தான். இந்த பொண்ணு வந்து நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணா, இதுக்கு முன்னாடி வந்து பல பேரை பார்த்துருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யூடியூப்பில் உட்காந்து இன்றைக்கி கதை சொல்கிறாங்களே, அதே மாதிரி தான் அன்னைக்கியும் ராமாயணத்துலேயும் அதே தான் நடக்குது. ஊர் மக்கள் நிறைய பேசுகிறாங்க. ஸோ இதை பார்த்துட்டு ராமனே வந்து கொஞ்சம் குழப்பத்தில் சீதாவை வந்து காட்டுக்கு அனுப்புகிறார். அது யார் கூட அப்படின்னா லக்ஷ்மணனை போய் விட்டுட்டு வர சொல்கிறாரு. லக்ஷ்மணன் இப்போ கரெக்டாக வந்து நடுக்காட்டில் வால்மீகியுடைய ஆசிரமம் ஒன்று இருக்குது, அது பக்கத்தில் சீதாவை விட்டுட்டு அவர் வந்துடுறாரு. இதுதான் அந்த முன்னாடி நடந்த சம்பவம். அதுக்கப்புறமேட்டு அந்த காட்டில் வந்து வால்மீகியுடைய ஆசிரமத்தில் தான் அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்து குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. ஸோ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்க கும்பிட்டது தான் குறுங்காலீஸ்வரர் அப்படின்ற ஒரு கோயில். குறுங்காலீஸ்வரர் எங்கே இருக்காரு அப்படின்னா கோயம்பேட்டில் தான் இருக்குது. அவருக்கு முதல்ல எப்படி இப்படி இந்த பேர் வந்தது அப்படின்னா அதில் ஒரு கதை இருக்குது. அதாவது சீதாதேவிக்கு ஒரு பையன்தான், லவன் சொல்லிட்டு. அவர் வந்து அந்த காட்டில் விளையாடிட்டு இருக்காது. விளையாடிட்டு இருக்கும்போது காணாமல் போயிடுறாரு. ஸோ அப்போ வந்து சீதாதேவி ரொம்ப பதட்டத்தோட தேடிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து அந்த முனிவர் வால்மீகி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நிறைய தர்பை புல்லெல்லாம் சேர்த்து ஒரு இதுவாக பண்ணி அதை வந்து உயிர் கொடுக்குறாரு. அதாவது லவன் மாதிரியே இன்னொரு குழந்தைய உயிர் கொடுக்குறாரு. ஸோ கொடுத்துட்டு இந்த வந்துடுச்சு பாரு உன் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வந்து கை காட்டுறாரு. ஸோ உடனே பாசமா வந்து அந்த குழந்தைய எடுத்து கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நேரமே கழிச்சு பார்த்தாச்சுன்னா முதல்ல தொலைஞ்சு போனார்ல லவன், அவர் திரும்பி வந்துடுவார். ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் இவர் நடந்த விஷயத்த சொல்லுவார். ஸோ அதுக்கப்புறமேட்டு சரி இவனையும் என் பையனாவே நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குசன் சொல்லிட்டு பேர் வச்சுட்டு வளர்ப்பாங்க ரெண்டு பேரும். இந்த ரெண்டு குழந்தையும் வந்து அதே லிங்கத்துக்கு தான் தினமும் போய் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த லிங்கம் முதல்ல பெருசாக இருந்தது. ஆனால் இந்த குட்டி பசங்களுக்கு பெருசாக லிங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவன் தன்னைத்தானே குறுக்கிக்கிறார். அதனால்தான் குறுங்கீஸ்வரர் அப்படின்ற பேரு அங்கே இருக்கு அந்த லிங்கத்துக்கு. ஸோ இதுதான் வரலாறுல முன்னாடி இருந்தக்கூடிய கதை. இதை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு சில பேருக்கு நிறைய கேள்வி, இன்னொரு கேள்வி வரும். சரிங்க, இது சீதா வந்து என்னதான் இருந்தாலும் ராவணனுடைய ஒய்ஃபு, இவங்க வந்து ஒய்ஃபுன்னு எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? இது வந்து லீகலாக இல்லை, இல்லீகலு அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இது லீகலாக கரெக்டாக, மாரலாக கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதாவது நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் லீகலி கரெக்டாக இருக்கும், ஆனால் மாரலி கரெக்டாக இருக்காது. அது நம்ம வாழ்க்கையிலே எடுத்து பார்த்தோம்னா நிறைய விஷயம் இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணு இருக்காங்க, 26 வயசு. அந்த பொண்ணுக்கு வந்து வரன் தேடுறாங்க கல்யாணத்துக்கு. ஸோ அவங்க எதிர்பார்க்குற மாதிரி அவங்க கம்யூனிட்டிலேயே ஒரு நல்ல பையன், ஒரு 27 வயசில் ஒரு நல்ல ஐடி கம்பெனியில் ஒரு 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவர் வேலை பார்க்குறாரு. சொந்த வீடு இருக்குது, கார் இருக்குது, ஊரில் நலபுலன்கள் அதிகம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ ரைட்டு, அப்போ எல்லாமே இருக்குது, இந்த பையனை கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாச்சுன்னா இந்த பையனுக்கு ஒரு கேரக்டர் இருக்குது. என்னங்க கேரக்டர் அப்படின்னா, அவர் ஐடியில் வேலை பார்க்குறாரு இல்லையா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான வேலை. ஸோ அதனால் தினமும் ஆச்சுன்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குவார்ட்டர் அடிச்சுட்டு அதுக்கப்புறமே தான் படுத்து தூங்குவார். ஸோ அது அவருடைய ஹேபிட். ஸோ இப்போ இதே பையனுக்கு அந்த பொண்ணை கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. ஏங்க அப்படின்னா, என்னங்க அந்த பையன் வந்து ரொம்ப குடிகாரனாக இருக்கான், அவனுக்கு எப்படி கொடுக்கறது அப்படின்ற கேள்வி தான் கேட்பாங்க. ஆனால் நீங்கள் இது லீகலாக எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையன் பண்ணுறது தப்பான்னு கேட்டிங்கன்னா தப்பு கிடையாது. ஒரு 27 வயசு பையன் நம்ம ஊரில் வந்து தினமும் வந்து ஒரு குவார்ட்டர் அடிக்கிறது லீகலாக தப்பா ரைட்டா அப்படின்னா அதில் தப்பே கிடையாது. ஆனால் அது மாரலி தப்பு. ஸோ அதனால் அந்த விஷயத்தை வந்து நம்ம ஏற்றுக்கிறது கிடையாது. அதே மாதிரி தான் ஒன்றும் இல்லை, பல வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்பா அம்மாவுக்கு 2 பசங்க இருப்பாங்க. அந்த 2 பசங்களுக்கு சொத்து வந்து ஈக்குவலாக பிரித்து கொடுப்பாங்களா அப்படின்னா பல குடும்பத்தில் அப்படி பிரித்து கொடுக்க மாட்டாங்க. அண்ணனுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டு தம்பிக்கு அதிகமாக கொடுத்துருவாங்க. இவங்க வந்து அண்ணன் வந்து கேட்பார், எப்படியும் 2 பேருக்கும் 50-50 தானே கொடுக்கணும், ஏன் வந்து நீங்கள் வந்து எனக்கு கம்மியாக கொடுத்துட்டு தம்பிக்கு அதிகம் கொடுத்தீங்க அப்படின்னு இவர் சண்டை போடலாம். ஏன்னா லீகலாக அவர் கேட்கறது கரெக்ட் தான். ஆனால் அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான், ஆனாலும் நீ நல்லா சம்பாதிக்கிற, 4 காசு சம்பாதிச்சிருவ, உன் வாழ்க்கை நீ ஓட்டிப்ப. ஆனால் இவன் வந்து உருப்படாதவன், இவனால் 4 காசு சம்பாதிக்க முடியல, ஸோ அதனால தான் 2 வீடு இருந்ததுன்னா ஏதாவது வீட்டு வாடகை வச்சாது வாழ்க்கையை ஓட்டுவான் அப்படின்றதுக்காக தான்ப்பா அவன்கிட்ட இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸ்ட்ரா தரோம் அப்படின்ற மாதிரி அப்பா அம்மா சொல்லுவாங்க. அப்போ வந்து இது அவருக்கு வந்து துரோகமாய் தெரியும். அது வந்து லீகலாக வந்து நான் கோர்ட்டில் கேஸ் போட்டுக்கிறேன் அப்படி இப்படின்னு எல்லாம் குதிச்சிடலாம், கோர்ட்டெல்லாம் போய் கேஸ் கூட சில பேர் போடுவாங்க. ஆனால் அவங்களே வயசானதுக்கு அப்புறமேட்டு அவங்களுக்கு இன்னும் 2-3 பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களும் அதே விஷயத்தை தான் பண்ணுவாங்க. இருக்கிற எல்லாருக்கும் ஈக்குவலாக பிரித்து கொடுப்பாங்களா? மாட்டாங்க. ஒரு பையன் ஃபாரின்ல போயிட்டான், நல்லா செட்டில் டவுன் ஆகிட்டான், அங்கே க்ரீன் கார்டு வாங்கிட்டான் அப்படின்னா உனக்கு எதுக்குப்பா சொத்து, இங்கே தம்பி ரொம்ப கஷ்டப்படுறான், தம்பி வச்சுக்கிட்டோம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் எல்லார் வீட்லேயும் நம்ம வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமுமே நம்மளே எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். சில விஷயங்கள் லீகலி கரெக்டாக இருக்கும், ஆனால் மாரலி தப்பாக இருக்கும். இப்போ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேர் மேலேயுமே மாரலி இது தப்பான விஷயம்தான். ஃபஸ்ட்டு இந்த ரிலேஷன்ஷிப் ஆரம்பித்தது அது தப்பு தான், அதில் டவுட் வேண்டாம். ஆனால் அதுக்கப்புறமேட்டு அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் விட்டுட்டு போகிறது அது இன்னும் தப்பு. மாதம்பட்டி வந்து பண்ணக்கூடியது ரெண்டாவது மாரலி இன்னும் பெரிய தப்பு. ஸோ அதாவது லீகலி நம்ம வந்து இது கோர்ட்டில் போயாச்சுன்னா இது செல்லுபடி ஆகுமா ஆகாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஓடும். அது கோர்ட்டில் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் மாரலி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தப்பாக இருக்கிற பட்சத்தில் அதனுடைய தோஷங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் உறுதியாக வரும். அதாவது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு 40 வயசாகியும் கல்யாணம் ஆகலை சார், ஜாதகத்தை பார்த்தா இப்போ ஆகிடும் அப்போ ஆகிடும், இந்த குரு பயிற்சி ஆனால் ஆகிடும் அப்படின்னு எல்லா ஜோசியரும் சொல்கிறாங்க. 40 வயசாகியும் ஆகலை, 45 வயசாகியும் ஆகலை அப்படின்ற மாதிரி பல பேர் இன்றைக்கும் சுற்றிட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா முன் ஜென்மத்தில் அவங்க செய்யக்கூடிய செயல்கள் அதுதான் தோஷமாக மாறும். அது முன்னாடி ஜென்மத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல விஷயங்கள் யாராவது பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் தோஷமாக வரும். இன்றைக்கி கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், களத்திர தோஷம், அவ்வளோதான் சொல்கிறோம். ஆனால் நிறைய தோஷம் இருக்குது. விதவா தோஷம் இருக்குது, அது முக்கியமான தோஷம். அது நிறைய பேருக்கு அப்படி ஒரு தோஷம் இருக்கிறதே தெரியாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில முக்கியமாக பிரதிபலிக்கும். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பல பேர் வந்து யூடியூப்ல வந்து பல விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ரியாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சீதாதேவிக்கு ஏற்பட்ட விஷயம்தான் இப்போ ஞாபகம் வருது. இப்போ அன்றைய காலகட்டத்தில் யூடியூப் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சீதாவையே இப்படி தான் சொல்லுவாங்க. சீதா வந்து ஒழுக்கமான பொண்ணா, ராவணங்கிட்ட அவ்வளோ நாள் இருந்தது, சும்மாவா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதே கதை தான் மகாபாரதத்துலையும். மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சூதாட்டத்தில் திரௌபதியை பணையம் வச்சு விளையாடுறாங்க, விளையாடி தோத்துடுறாங்க. தோத்ததுக்கு அப்புறமேட்டு திரௌபதியை வந்து துயில் உரிக்கிறாங்க. அதெல்லாம் அந்த கதை எல்லாருக்கும் தெரியும். இது லீகலி கரெக்ட். லீகலி கரெக்டுனா அவங்க வந்து தனக்கு சொந்தமான மனைவியை வந்து சூதாட்டத்தில் பந்தயம் வைக்கிறான், தோற்று போயிடுறான். ஸோ அதனால் சைலண்டாக உட்காந்துட்டு இருக்கான். லீகலி கரெக்ட். ஆனால் மாரலி கரெக்டா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. மாரலி வந்து அது ரொம்ப தப்பான விஷயம். ஸோ இதற்குண்டான பலன் தான் அந்த போர் உருவானதுக்கு முக்கியமான காரணம் இது. ஸோ அப்போ வந்து திரௌபதி வந்து அழும்போது கிருஷ்ணர் வந்து ஆறுதல் சொல்றார். கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ ரொம்ப அழாத, நீ அழக்கூடிய நீ சிந்துகின்ற ஒவ்வொரு கண்ணீருக்கும் அவங்க வீட்டில் 100 கண்ணீர் வந்து விழும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது எப்படின்னா, உன்னை வந்து மானபங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ அழுதுட்டு இருக்க. ஆனால் அவங்க கௌரவர்கள் வீட்டில் வந்து 100 பேர், அந்த 100 சகோதரர்கள் வந்து இறந்ததுக்கப்புறம் அந்த 100 பேருடைய மனைவிமார்களும் அழுவாங்க. ஸோ அது எல்லாமே வந்து உன்னுடைய இந்த கண்ணீர்களுக்கு சமம். ஸோ அவங்களுடைய உயிர் பிரிஞ்சு அவங்க மனைவிமார்கள் இதே மாதிரி தான் அழுவாங்க அப்படின்ற மாதிரி கிருஷ்ணர் வந்து ஆறுதல் சொல்லுவார். இப்போ இதே சுச்சுவேஷன் இன்னைக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள், இன்னைக்கு யூடியூப்ல பல பேர் உட்காந்து இப்பயும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, திரௌபதி மோசமான பொம்பளை, ஏன்னா அவ 5 பேருக்கு புருஷனா, அதாவது 5 பேருக்கு பொண்டாட்டியா இருக்கா அப்படின்ற மாதிரி கூட இன்னைக்கு தாராளம் நிறைய பேர் யூடியூப்ல உட்காந்து சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் விஷயம் என்ன, இதெல்லாம் வந்து லீகலி கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். அதாவது நம்ம செய்யக்கூடிய எல்லா செயலுக்குமே கர்ம வினைகள் உண்டு. அது லீகலி கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டே இருக்கலாம். ஆனால் மாரலி தப்பாக இருக்கிற பட்சத்தில் அதற்குண்டான பலாபலன்கள் கண்டிப்பாக உறுதியாக உண்டு. நீங்கள் ஜஸ்ட் ப்ராக்டிக்கலாக இப்போ விவாகரத்தையும் வச்சுக்கலாமே, அதை நம்ம பண்ணுறது லீகலி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் மேரேஜ் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது மாரலி கரெக்டாக அப்படின்னா கரெக்ட் கிடையாது. ஏன்? இப்போ ஒரு கல்யாணம் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, பஞ்சபூதங்கள் சாட்சியாக ஒரு பிராமணரை கூட்டி வச்சு மந்திரங்கள் எல்லாம் உச்சாடனம் பண்ணி கடைசி வரைக்கும் இந்த பொண்ணை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பையன் உறுதிமொழி கொடுத்து கடைசி வரைக்கும் இவர் கூட என்ன கஷ்ட துக்கங்கள் வந்தாலும் கடைசி கூட நான் இவரோட வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை வந்து உறுதிமொழி கொடுத்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க. இதுதான் நம்மளுடைய சம்பிரதாயம். இதெல்லாம் பண்ணிட்டு டிவோர்ஸ்ன்னு வரும்போது நாங்கள் லீகலாக கோர்ட்டில் வாங்கிட்டோம் அப்படின்னா எல்லாம் முடிஞ்சிடுது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த பஞ்சபூதத்துக்கு செஞ்ச சத்தியம் என்னாச்சு? அப்போ அது வந்து மாரலி தப்பு தானே. ஸோ அப்போ வந்து அதனுடைய தோஷம் வருமா வராது அப்படின்னா உறுதியாக வரும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு விஷயம் லீகலி கரெக்டாக இருந்தால் கூட மாரலி கரெக்டாக தப்பு அப்படின்றத பார்க்கணும். ஸோ இப்போ வந்து இந்த சுச்சுவேஷனில் என்னன்னா, மாரலி வந்து இது நிறைய விஷயங்கள் தப்பாக தான் இருக்குது. ஸோ அதனால் இதற்கு வந்து நம்ம லீகலாக சொல்யூஷன் வந்து அவங்க என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ கோர்ட்டில் அது ஃப்யூச்சரில் கேஸ் ஆகும், என்ன தீர்ப்பு வேணாலும் கொடுக்கலாம், அதெல்லாம் வேற கதை. ஆனால் மாரலி இது தப்பான செயல் தானே, சரிங்களா? ஸோ நம்ம பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா இன்றைக்கும் வந்து பல பேர் வந்து பல விதமான கமெண்ட்டுகள், இப்போ வந்து இந்த பொண்ணு வந்து எப்படி போச்சு, ஸோ இது வந்து லீகலி தப்பு, லீகலி தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம உண்மையிலே நம்மளே பல விஷயங்களில் லீகாலிட்டிக்கும் மாராலிட்டிக்கும் எடுத்தோம்னா மாரலி கரெக்டாக இருக்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும். அதுதான் விஷயம். இது வந்து ஜோதிட சாஸ்திரப்படி நம்ம ஒரு நல்ல மனுஷனாக இருக்கணும் அப்படின்றனாலே அதற்குண்டான ஒரு மனுஷன் முதல்ல எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு உண்டான முக்கியமான கதை தான் ராமாயணம். இந்த ராமாயணம், மகாபாரதம், நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இதுலேருந்து எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் மாரலி தப்பு பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃப்யூச்சரில் வந்து இதை எப்படி சரி பண்ணணும், இப்போ ஏன்னா குழந்தையும் ஆயாச்சு அப்படின்றதுனால கொஞ்சம் கவனமாக உட்காந்து பேசியாச்சுன்னா ரெண்டு பேருக்குமே நல்லது, சரியா? ஸோ இதுதான் என்னுடைய கருத்து. Thank you friends.